Hello friends, welcome to Malar New TNPSC. நம்ம சேனலில் போகிற வீடியோஸ் உங்கள் மொபைலுக்கு வரணும்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா தவறாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Good morning friends. தனிமையை கண்டு அஞ்சாதீர்கள். உங்கள் வாழ்க்கையின் மிகவும் கடினமான காலங்களில் நீங்கள் தனிமையில்தான் இருப்பீர்கள். இந்த தனிமையில் கழிக்கும் காலங்கள் உங்களை ஞானம் உள்ளவராகவும் முதிர்ச்சியுள்ளவராகவும் அச்சமற்றவராகவும் மாற்றும். ஸோ எல்லா மாயைகளையும் உடைத்தெறிந்து யார், எது, ஏன் உண்மையில் முக்கியம் என்பதை தனிமை மட்டுமே உங்களுக்கு காட்டிக் கொடுக்கும். யாரும் உங்களுடன் இல்லாத போதுதான் உங்கள் சொந்த பலம் என்ன என்பதையே நீங்கள் அறிவீர்கள். உங்கள் வலிமையான மதிப்பை நீங்கள் தனிமையில் மௌனமாக சந்திப்பீர்கள். வலி உங்கள் சிறந்த ஆசிரியராக மாறும். அதன் காரணமாக வளர்ச்சி உங்கள் அமைதியான வெகுமதியாக மாறும். வருங்காலத்தில் ஒரு நாள் நீங்கள் உங்கள் வாழ்க்கையை திரும்பி பார்த்தால் தனிமை என்பது மாறுவேடத்தில் கிடைத்த ஒரு ஆசீர்வாதம் என்பதை மனதார உணர்வீர்கள். மீண்டும் சொல்கிறேன், தனிமையை கண்டு அஞ்சாதீர்கள், தனிமையை அரவணையுங்கள். ஸோ தெரிஞ்சோ தெரியாமலோ யார் மனதையும் நோகடிக்காதீங்க நண்பா. பண ரீதியாக யாரையும் ஏமாத்தாதீங்க. பெரியவங்களோ சின்னவங்களோ யாராக இருந்தாலும் முதல்ல அவங்கள மனுஷனா மதிங்க நண்பா. ஸோ அதாவது ஒரு குட்டி கவிதை நண்பா. அவளின் கூர்த்தீட்டிய புருவத்தால் வெட்டு காயப்பட்டு போனேன். கடைக்கண் பார்வையால் கவலைக்கிடமானேன். இதழ் கொடுத்த சிகிச்சையால் உயிர் பிழைத்து போனேன். உயிர் கொடுத்த இதழை வர்ணிக்க எழுதுகோலானேன். ஒரு குட்டி கவிதை நண்பா. குழந்தையை என் பொறுப்பில் விட்டுவிட்டு வெளியே சென்ற என் மனைவி வெகு நேரமாக வீடு திரும்பவில்லை. அம்மா எங்கே, அம்மா எங்கே என்று கேட்டு குழந்தை அழ ஆரம்பித்து விட்டது. புதிதாக வாங்கிய பொம்மை ஒன்றை கொடுத்தேன். அழுகை நின்றது. குழந்தை பொம்மையை வெறித்து பார்த்தது. மறுபடி அழுகை. ஏன், என்னாச்சு என்றேன். இதோட அம்மா எங்கே என்றது. ஸோ வாழ்க்கையில் முன்னேறணும்னு மனநிலை இல்லாதவனை, வாழ்க்கையில் கொஞ்சம் கூட முன்னேறணும்னு மனநிலை இல்லாதவனை அப்படியே விட்டுறணும் நண்பா. வலுக்கட்டாயமாக அவனை மாற்ற முயற்சி செய்யக்கூடாது. என்ன பண்ணாலும் அவன் அப்படியே தான் இருப்பான். ஸோ மீளவே முடியாது என்றில்லை. ஒவ்வொரு காலகட்டத்தையும் மீண்டு வந்ததின் மிச்சம்தான் இன்று இந்த வாழ்க்கை. உன் மௌனத்தின் பாரம் தாழாமல் சடசடவென்று முறிந்து கொண்டிருக்கிறது என் மனதின் கிளை. நீ நல்லா இருக்கணும்னு ஒரு சிலர் நினைப்பாங்க. அவங்களுக்காக நல்லா இரு. யாருமே நினைக்கலன்னா பரவாயில்ல, நீ நல்லா இருக்கணும்னு நீ நினச்சிக்கிட்டு நல்லா இரு. உனக்கு ப்ரியாரிட்டி கொடுக்க கற்றுக்கோ, ஹர்ட் ஆகவே மாட்ட. புரிஞ்சுதா நண்பா?
ஸோ நடந்த விஷயத்தை மாற்ற முடியாது, ஆனால் நடக்க போகிற விஷயத்தை மாற்ற முடியும். மட்டமானவன் உன்னை மட்டம் தட்டுவான், நீ உயர்ந்த பின் உனக்கு கையும் தட்டுவான். கடந்த காலத்தால் நீங்கள் பாதிக்கப்பட்டு அமைதி இழந்து அழுது கொண்டு இருக்கலாம். மீள முடியாத துயரம் என்று ஏதுமில்லை. நிச்சயமாக அதிலிருந்து மீண்டு வர உங்களால் முடியும். நீங்கள் பொறுமையாக இருந்தால் போதும். வாழ்க்கை நீங்கள் இழந்ததை சீரமைக்கும். அது சிறந்தவற்றை கொண்டு நிரப்பும். உங்கள் கடந்த காலத்தைப் போலவே இது இல்லை என்பதை நீங்கள் உணர்வீர்கள். நேற்று ஒரு புன்னகை, இன்று ஒரு மௌனம், நாளை ஒரு நினைவு, பின்னர் ஒரு மறதி, அவ்வளவுதான் எல்லாம். ஸோ ஏதாவது அற்புதம் நடக்கும் வரை பிரார்த்தனையை கைவிடாதிருங்கள். ஸோ என்னுடைய நண்பனை நான் நேசித்தேன், அவன் என்னை பிரிந்து போனான். அதை பற்றி சொல்வதற்கு அதிகமாக ஏதும் இல்லை. தொடங்கியது போலவே அவ்வளவு மென்மையாக முடிகிறது கவிதை. என்னுடைய நண்பனை நான் நேசித்தேன். மிகச்சிறந்த கவிதை நண்பா. விழுதல் என்பது வேதனை, விழுந்த இடத்தில் மீண்டும் எழுதல் என்பதுதான் சாதனை. சரியோ தப்போ தைரியமா பேச கத்துக்கணும் நண்பா, பேச கத்துக்கணும். இங்க பதில் சொல்றதுக்கு பயந்தாலே பாதி தப்ப நம்ம தலையில கட்டிடுவாங்க. ஒருத்தர் கோபத்துல பேசும்போது கவனமா கேளுங்க, ஏன்னா அதுதான் அவங்க உண்மையை சொல்லக்கூடிய நேரம். தவறை உணர்ந்து வருந்துபவர்களுக்கு மன்னிப்பை கொடுங்கள். தன்னலத்தை மட்டுமே கொள்கையாக கொண்டவர்களை மனதிலிருந்தே எடுத்தெறியுங்கள் நண்பா. விட்டு செல்ல காரணம் தேடி போனவர்களை நினைத்து குழம்பி புலம்பாதீர்கள். அவர்களின் தேவைகள் உங்களிடம் முடிந்து போனது. அவர்களின் பொழுதுபோக்கு உங்களால் நிறைவேற்றப்பட்டது. அவ்வளவுதான். சிந்தித்து செயல்படு நண்பா. என்றாவது உன் கொண்டாட்டங்கள் முடிந்து நீ திரும்பும்போது, என்றாவது சோர்வுற்று பற்றி கொள்ள விரல்களை நீ தேடும்போது, என்றாவது ஒரு நாள் விழித்திரவாமல் படுக்கையை நீ துழாவும் போது, நான் இல்லாமல் போகலாம், ஆனால் அன்றுதான் நான் இருந்ததற்காக அர்த்தமுறுவேன். ஸோ துணிந்தால் மட்டுமே உனக்கு வெற்றி. எதற்கெடுத்தாலும் முடியுமா என்று சந்தேகப்பட்டு கொண்டிருந்தால் இங்கு எதையுமே சாதிக்க முடியாது. நீங்கள் பிரச்சனைகளை தவிர்க்க வேண்டுமா? சிலரிடம் கேள்வி கேட்கவும் கூடாது, சிலரின் கேள்விகளுக்கு பதில் சொல்லவும் கூடாது, எதையும் எதிர்பார்க்கவும் கூடாது, எவருக்கும் எதிர்பார்ப்பை ஏற்படுத்தவும் கூடாது. சிந்தித்து செயல்படு நண்பா. சாட்சிகள் இல்லை என்று ஆட்டம் போடாதே. மனிதனின் வாழ்க்கையை கவனிக்க தவறாத இரண்டு சாட்சிகள் என்றும் இருக்கின்றன. மனசாட்சி, உனக்குள்ளே பேசும் குரல். இறைசாட்சி, உலகம் முழுக்க உண்மை சொல்லும் ஒளி. மரண வாசலில் மனசாட்சி நீதிபதியாக பேசும். தலைமுறைகளுக்கு இறைசாட்சி சாட்சியாக திகழும் நண்பா. ஸோ கண்டுகொள்ளாதவரிடம் கண்ணீர் விடுவதிலும், செவி சாய்க்காதவரிடம் கத்தி கதறுவதிலும், விலகியவரிடம் விளக்கம் கேட்பதிலும், உன்னை அழ வைத்தவரிடம் ஆறுதல் தேடுவதிலும், உதறி தள்ளியவரிடத்தில் நீ உயிரை வைப்பதிலும் எந்த பயனும் இல்லை.
இன்று இல்லையெனில் நாளை, நாளை இல்லையெனில் மற்றொரு நாள். இதற்காக எல்லாம் புலம்பாதே. நம் வாழ்க்கையில் கிடைக்க வேண்டியவை எல்லாம் தள்ளிதான் போகுமே தவிர கிடைக்காமல் போகாது. அது அன்பாக இருந்தாலும் சரி, பொருளாக இருந்தாலும் சரி. கவலைப்பட வேண்டாம் நண்பா. அப்படி என்ன நடந்துவிட்டது? பிடித்தவர்கள் பேசாமல் இருக்கின்றார்கள், அவர்களுக்கு பிடித்ததை செய்கிறார்கள், எங்கோ தொலைவில் இருக்கின்றார்கள், முக்கியமாக உயிரோடுதான் இருக்கின்றார்கள். அதைவிடவும் நம்ம நினைத்து கொண்டுதான் இருப்பார்கள். அவ்வளவுதான், வேறெதுவும் நடக்கவில்லை. நிம்மதியே இருக்கலாம் நண்பா. கடவுளை விட யமனே சிறந்தவர் போல. இறந்த பிறகுதான் சித்திரவதை செய்கிறார் யமன். ஆனால் வாழும்போதே பல துன்பங்களை தந்து தினம் தினம் சித்திரவதை செய்கிறார். அவசரப்படுபவர்கள் ஒரு பகுதியை மட்டுமே காண்கிறார்கள். பொறுமையாக காத்திருப்பவர்கள் முழு படத்தையும் காண்கிறார்கள். ஏமாற்றுவதற்குத்தான் அறிவு வேண்டுமே தவிர ஏமாறுவதற்கு அன்பு ஒன்றுமே போதுமானது. பாதி தூக்கத்தில் எழுந்து தாயை தேடும் குழந்தை போல் எல்லோரும் தூக்கத்தில் திட்டமிட்டபடி கனவு காணுங்கள். அப்பொழுதுதான் நாம் நினைத்தபடி எல்லாம் கிடைக்கும். Okay friends, thank you. Thank you for வாட்சிங்.